Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கல்ல மூணு மாங்காய் சொல்கிற மாதிரி இந்த ட்ரிங்க்கில் ஒரு மூணு விதமான பெனிஃபிட்ஸ் அடங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்ன அப்படின்னா, இது நம்மளுடைய ஸ்கின்னுக்கு நல்லா க்ளோவாகவும், நம்மளோட ஹேர் நல்லா க்ரோத் ஆகவும், நம்மளோட வெயிட்டை ரெடியூஸ் பண்ணி நம்மளை ரொம்ப அழகாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணு விஷயத்தையுமே செய்யக்கூடியது இந்த ட்ரிங்க். இப்போ சொல்லுங்கள், நான் சொன்ன ரைட்டு தானே? ஒரு கல்ல மூணு மாங்காய். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அப்படிப்பட்ட மூணே மூணு பொருள் தான் சேர்த்துருக்கோம். எளிமையான பொருட்கள் தான், அது வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். அது என்னென்ன, அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ நான் அதை ப்ரிப்பேர் பண்ண அந்த மூணே மூணு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா பீட்ரூட் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பீட்ரூட் வந்து நம்ம ரத்தத்தை அதிகமாக ஊற வச்சு நம்மளோட உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகளை அகற்றும் தன்மை கூடியது. அடுத்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா மாதுளம்பழம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதுளம்பழம் நம்மளுடைய ஸ்கின்னை நல்லா க்ளோவாக்கவும் நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அப்புறம் நம்ம உடலில் இருக்கிற வயிற்று தொப்பையில் இருக்கிற கழிவுகளை கொழுப்புகளை அகற்றும் தன்மை அதில் இருக்குது. அப்புறம் நெல்லிக்காவை பற்றி சொல்லவே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அதிகமான நீர்ச்சத்து இருக்குது. இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான் ஒரு ஈஸியான ட்ரிங்க், டேஸ்டியான ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரியான ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த நெல்லிக்காய், அப்புறம் மாதுளம்பழம், தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கிளாஸுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இது அப்படியே நீங்கள் எடுத்து குடிக்க வேண்டிய வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை, எல்லாமே இனிப்பானது தான். ஸோ இதை நீங்கள் டெய்லி எடுத்துகிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரணும். நீங்கள் எப்பயும் போல் டீ பால் குடிக்கிறதுக்கு பதிலாக இதை எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.